அனைவருக்கும் வணக்கம். thaila maram vilai nilavaram என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 2023 டிசம்பர் மாதத்தில் thaila maram ஒரு டன்னு என்ன விலைக்கு விற்கிது அப்படிங்கிறத பார்க்கலாம். மானாவாரியிலையும் அற்புதமாக வளரக்கூடியது இந்த தைல மரம். இதுக்கு நம்ம அதிகமாக தண்ணி கட்டணும் அப்படிங்கிற வேலையே இல்லை. நம்ம ஒரு தடவை செலவு பண்ணி நடவு செஞ்சிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு மட்டும் இல்லைங்க, 30 வருஷத்துக்கு தொடர்ந்து வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆமாங்க, இதை நம்ம ஒரு தடவை அறுவடை செஞ்சிட்டோம் அப்படின்னாலும் அடுத்தது மருதாம்பு முறையில் இதை நம்ம வளர்க்கலாம். ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லைங்க, 7-8 முறை இதை நம்ம மருதாம்பு விடலாம். இதை பற்றியெல்லாம் நம்ம வீடியோ போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து வருமானத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த thaila maram இன்றைக்கி, அதாவது டிசம்பர் 2023 நிலவரப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டன்னு 5000 ரூபா வரைக்கும் போகுது. இதில் பார்த்திங்கன்னா நமக்கு எந்த ஒரு செலவுமே கிடையாது. நமக்கு தொடர்ந்து வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் உங்கள் தோட்டத்தில் thaila maram வைக்கணும்னு விரும்புகிறீங்களா அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்களே நாற்று வாங்கி டிராக்டரில் குழி ஓட்டி செடி நடவு செய்கிறதுலேருந்து அது அறுவடைக்கு வரும்போது மரத்தை வெட்டி விற்பனை செஞ்சு பணத்தை உங்கள் கையில் வாங்கி தர்ற வேலை எல்லாமே அவங்களே செய்கிறாங்க. நீங்கள் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விலையில் மாற்றம் ஏற்படுறது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க.